Praise the Lord. யோபு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, யோபு ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய லக்கத்தின்படியேயும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களிலே செய்து வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதலாம் வசனத்துல உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிறவனுமாய் இருந்தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். யோபு தான் மட்டும் ஆண்டவருக்கு பிரியமா நடக்கல, தன்னுடைய பிள்ளைகளையும் கர்த்தருக்கு பிரியமான வழியில ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்துல சரியான ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்த்து விட்ட அருமையான ஒரு நல்ல பொறுப்புள்ள கடமையில உண்மையா இருந்த ஒரு தகப்பனா இருக்கிறான். பிரியமானவர்களை, நமக்கு அருமையான ஒரு முன்னோடியை ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லி கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஏழு ஆண் பிள்ளைகளும் மூன்று பெண் பிள்ளைகளும் யோபு. அந்த ஆண் பிள்ளைகள் தங்களுடைய வீட்டுல ஏதாவது விசேஷ நாட்கள் வரும் பொழுது, விருந்து உண்கிற நாட்கள் வரும் பொழுது, தான் கூட பிறந்த அக்கா தங்கச்சி எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாம் ஒரே வீட்டுல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். விசேஷ நாளுனா எப்படி இருக்கும்னு நமக்கு நல்லா தெரியும் பாருங்க. யாராவது மனஸ்தாபத்தோட இருந்தாலும் அன்னைக்கு நல்ல சமாதானமாயி ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாள். ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஓடுறது வர்றது, அதை நினைக்கும் போதே ஒரு பெரிய அஹ் சந்தோஷம் தான். சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு சொல்லல, எல்லா அஹ் காரியங்களிலேயும் நம்ம நல்லா ஜாலியா இருக்க வேண்டியதுதான். ஆனாலும் எந்த இடமானாலும் எந்த சூழ்நிலையானாலும் எப்பேற்பட்ட காரியமானாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்க்க வேண்டியது பெற்றோர்களாகிய நம்முடைய கடமையா இருக்கிறது. யோபு இங்க என் பிள்ளைங்க தப்பு செஞ்சாங்க அதனால நான் பலி செலுத்தினேன் அப்படின்னு சொல்லல. அந்த பிள்ளைகள் எந்த தவறும் பண்ணாதவர்களாய் இருந்தாலும் ஒரு வேளை செய்திருப்பார்கள், ஒரு வேளை தவறாய் பேசியிருப்பார்கள், ஒருவேளை என் பிள்ளைங்களால ஆண்டவர் வேதனை பட்டிருப்பாரு என்று சொல்லி ஒருவேளை அப்படி செய்திருந்தால் என்ன செய்ய என்று சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான் என்று வாசிக்கிறோம். பரிசுத்தப்படுத்துவதுனா என்ன செஞ்சிருப்பான் தெரியுமா? முதலாவது பிள்ளைகளை பாவ அறிக்கையிட வைத்திருப்பான், ஜெபிக்க சொல்லி இருப்பான், ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்க சொல்லி இருப்பான். இப்படியாக தன்னை தானே ஆராய்ந்து பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரம் கொடுத்திருப்பான். அதற்கு பிற்பாடு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை கணக்கின்படி சர்வாங்க தகன பலி. சர்வாங்க தகன பலினா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர முழுசா ஆண்டவருக்கு முழுவதும் ஒப்பு கொடுப்பது சர்வாங்க தகன பலி. சர்வ அங்கங்களையும் தகக்கிற தகனிக்கிற ஒரு பலியாய் இந்த இடத்துல யோபு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். கண்ணுல பாவம் செஞ்சிருக்கலாம், காதுல பாவம் செஞ்சிருக்கலாம், வாயில நாவுல பாவம் செஞ்சிருக்கலாம், கையில செஞ்சிருக்கலாம், கால்ல செஞ்சிருக்கலாம். ஒவ்வொரு அவயவத்திலேயும் சரீரத்தின் ஒவ்வொரு உறுப்பிலேயும் பாவம் செய்திருக்கலாமே என்று சொல்லி ஒவ்வொரு அங்கங்களையும் சர்வ அங்கங்களையும் தகனிக்க ஒப்பு கொடுக்கும் வண்ணமாக தன் பிள்ளைகளுக்கு அவன் பலியை செலுத்தினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்னைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை எந்த விதத்துல வளர்க்கிறவர்களா இருக்கிறோம்? பிள்ளைகளிடத்துல அன்பு காட்ட வேண்டும் பிரியமானவர்களே. எப்போது எந்த நேரமும் எந்த நேரமும் கோவமா எரிச்சலா கடிந்து கொள்ளுதலோட பிள்ளைகள்கிட்ட தயவு செய்து இருக்காதீங்க. இப்ப உள்ள பிள்ளைங்கள்லாம் அன்பு கிடைக்கலன்னா அன்பு யாரு காட்டுறாங்களோ எங்க இருந்து வருதோ அந்த இடத்துக்கு அவங்களுடைய கவனமும் அவங்களுடைய பார்வையும் செதறி போயிடுற ஒரு கடைசி காலத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய கரத்துக்குள்ளாக அடக்கி வைக்க வேண்டுமே ஆனால் பிள்ளைகளிடத்துல அன்பு காட்ட வேணும். அவங்களுக்குன்னு நேரத்தை செலவு பண்ணணும். அவங்க கூட உட்காந்து ஜாலியா பேசணும். அவங்க கூட உட்காந்து சின்ன பிள்ளைகளா இருந்தா அவங்க கூட உட்காந்து பெற்றோர்கள் கொஞ்ச நேரம் விளையாடணும் பாருங்க. அவங்களுடைய கவனம் எல்லாம் நம் மீது எப்போதும் இருக்கத்தக்கதாக நாம் நல்ல ஒரு பெற்றோர்களாய் காணப்பட வேணும் பிரியமானவர்களே. எந்த இடத்திலையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு பிள்ளைகள் இருப்பதற்கு வசனங்களை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வசனங்களை சொல்லிக் கொடுத்து பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளாக ஆழமாய் வளர்த்து விட வேண்டும். எப்பயும் கண்டிப்போட கண்டிப்போட எரிச்சலோட ஆபீஸ்ல இருக்கிற டென்ஷன் எல்லாம் கோபத்தை எல்லாம் கொண்டு வந்து வீட்டுல வந்து பிள்ளைங்க மேல காட்டுறது. பிள்ளைகள் நம்மை வெறுக்கும் அளவிற்கு நாம் ஆளாகி விடக்கூடாது. நம்மளை வெறுத்துட்டாங்கன்னா அன்பு பாசம் எங்க கிடைக்கும்னு அவங்க தேடி அலைவாங்க. அப்புறம் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, எங்க வீட்டுல எனக்கு அன்பு கிடைக்கல, அவன் அன்பு செலுத்தினா இவன் அன்பு செலுத்தினா அதனால நான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும். நாம் பிள்ளைகளை நாம இழந்து போகாதபடிக்கு நம்முடைய கரத்துக்குள்ளாய் வைத்துக்கொள்ள நாம் கற்றுக்கொ நம்முடைய கரத்துக்குள்ளாய் வைத்துக்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேணும் பிரியமானவர்களே. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். நீதிமொழிகள் நீதி நீதிமொழிகள்ல ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில அவனை நடத்து, அப்பொழுது அவன் அதை முதிர் வயது வரை விடாதிருப்பான். எப்படி வளர்க்கணுமோ, எந்த நேரம் எதை சொல்லி வளர்க்கணுமோ அப்படி வளர்த்து கர்த்தருக்குள்ளாக அவர்களை நாம் வளர்த்து ஆளாக்கி விடுவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.